வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, டெல்லியில் பாஜக நிர்வாகிகள் கூட்டம் வந்து நடந்திருக்கு அமித்ஷா அவர்கள் தலைமையில். தினகரன்லாம் நேற்று என்ன செய்தி வெளியிட்டாங்க? தமிழக பாஜகவுடைய உட்கட்சி பிரச்சனைகளை அமித்ஷா இன்னைக்கு சால்வ் பண்றாரு, ஒரு ஆலோசனை நடத்துறாரு இன்னைக்கு அப்படின்னு தினகரன் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அண்ணாமலைக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் இடையே இருக்கக்கூடிய மோதல், அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையே இருக்கக்கூடிய மோதல், இதை டீட்டெயிலாக பேச போறாங்க இன்னைக்கு டெல்லியில அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தினகரன் போட்டிருந்தாங்க. தினகரன் போடக்கூடியதெல்லாம் டெஃபினட்டாக நம்ப முடியாது, அவங்க வேணும்னே கட்சிக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்காக போடுவாங்க அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிச்சாங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு டெல்லியில மீட்டிங் வந்து நடந்திருக்கு. இந்த மீட்டிங்க்கு அண்ணாமலை வந்து கலந்துக்கல, அண்ணாமலை பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படிங்கிறத பார்க்குறோம். vanathi சீனிவாசன் அவர்கள், tamilisai அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள்லாம் டெல்லி போயிருக்காங்க. இந்த ஆலோசனையை ஆலோசனையில கலந்துருக்காங்க. அண்ணாமலை பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இது குறித்து அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்டபோது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு திருமண நிகழ்வுகள் நிறைய, நான் போக வேண்டிய திருமண நிகழ்வுகள் நிறைய இருக்கு மற்றும் நிறைய வேலைகள் இருக்கு அப்படிங்கிறதுனால என்னால் போக முடியல, நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கருத்து தெரிவிச்சிருக்காரு. அப்போ இதுல எனக்கு புரியல, இதுல வந்து அண்ணாமலை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, அண்ணாமலை தலைமையில கட்சி நல்லா வளர்ந்துருக்கு, ரிப்போர்ட்ல காமிச்சிட்டாரு, பதினோரு விழுக்காடுக்கு மேல first time T N B J P vote share வாங்கியிருக்காங்க. எதுக்காக அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிட்டு எதுக்காக இப்படி இந்த உட்கட்சி பிரச்சனைகள் எல்லாம் வளர விடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. நார்மலா ஒரு கிரிக்கெட் போட்டியில பாத்தீங்கன்னா, ஒரு போட்டியை இந்தியா டீம் ஜெயிச்சிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் போட்டிக்கு டீமை மாற்ற மாட்டாங்க. முதல் போட்டியில் விளையாண்ட அந்த பதினோரு பேர் தான் அப்படியே கண்டினியூ ஆவாங்க தோக்குற வரைக்கும். ஏதாவது அந்த லெவன் பிளேயர்ஸ்ல யாராவது ஒருத்தங்களுக்கு இடையில காயம் ஏற்பட்டாலோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனையினாலோ தான் மாற்றுவாங்க. புதுசாக ஒருத்தர் உள்ள வருவார் பிளேயிங் லெவனில். சாதாரண ஒரு கேம்லேயே இப்படி தான் இருக்குது. பாலிடிக்ஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவரை எதுக்காக மாற்றினாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அண்ணாமலைக்கு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்து அண்ணாமலைக்கு எதிராக யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள சால்வ் பண்ணி அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி விடுங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அண்ணாமலை நல்லா தானே கட்சியை கொண்டு போய்க்கு இருக்காரு, ஒரு நாள் வந்து பாஜக தமிழகத்தில் ஆட்சியில் உட்காரும்ல, டெஃபினட்டாக அப்போ நம்ம நல்லா இன்னும் ஸ்கோப் இருக்குது, நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து எடுத்து பேசியிருக்கணும். சரி, ஓகே, என்ன நடக்குது இந்த மீட்டிங்கில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் இருக்குல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் டென்த்து முடிச்சு லெவன்த்துக்குள்ளே போகும்போது தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிறது படிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு. இதே ப்ரைவேட் ஸ்கூல் அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே சிஎஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் இருக்குது. ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லை? அதை கொண்டு வரணும்ல. இப்போலாம் டெக்னாலஜி வேர்ல்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற பாடம் கட்டாய பாடமாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கொண்டு வரணும். அப்போது கட்டாய பாடமாக கம்ப்யூட்டர் சயின்ஸை அறிவித்து அதற்கான ஆசிரியர்களை உடனே நியமிக்கணும்.
அது ஏன் இன்னும் தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறதான் கேள்வியாக இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் மட்டும்தான் கம்ப்யூட்டர் சயின்ஸை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்கணுமா? காசு இருக்கிறவங்க படிச்சிருவாங்க. அப்போ காசு இல்லாத மிடில் கிளாஸ் ஃபேமிலி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் தங்களுடைய பிள்ளைகளை நம்பி அனுப்பக்கூடியவர் அனுப்பக்கூடியவங்களுக்கு ஏன் அந்த வாய்ப்பு வந்து வழங்கப்படுறதில்ல, இந்த வாய்ப்பை உருவாக்கணும்ல அப்படிங்கிறதான் மக்களுடைய கருத்தாக இருக்குது. லாங்குவேஜ் விவகாரத்திலே கவர்மெண்ட் இப்படி தான் பண்ணுறாங்க. ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்குது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் ஹிந்தி இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் அது வந்து திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறது எதுக்காக அப்படிங்கிறதான் நார்மல் காமன் பீப்புளுடைய கருத்தாக இருக்குது, கொஸ்டினாக இருக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பவன் கேரா இருக்கார்ல, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், வாக்கு திருட்டு, போலி வாக்காளர்கள் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தார். ராகுல் காந்தி யாத்திரையே போக ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ பவன் கேராவுக்கு எலெக்ஷன் கமிஷன் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா இரண்டு தொகுதிகளில் அவர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காராம். ஓட்டர் லிஸ்ட்டில் அவருடைய பேரை ரெண்டு தொகுதிகளில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. நான் போலி வாக்காளர்களை பற்றி வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் பேசிக்கிறீங்க, நீங்கள் எதுக்காக ரெண்டு தொகுதிகளை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. வர செப்டம்பர் எட்டாம் தேதி ஆஜராக சமன் அனுப்பப்பட்டிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், அமெரிக்காவுடைய முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சலிவன் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எதுக்காக இந்தியாவை ட்ரம்ப் கவர்மெண்ட் புறந்தள்ளுது அப்படின்னா, ட்ரம்ப் ஒரு பிஸ்னஸ் மேன், அவருடைய ஃபேமிலியே பிஸ்னஸ் ஃபேமிலி. அவங்க ஃபேமிலியோட பாகிஸ்தான் கவர்மெண்ட்டு சில வர்த்தகம் செய்ய முடிவெடுத்திருக்காங்க, வணிகம் செய்ய முடிவெடுத்திருக்காங்க. அதனால தான் இந்தியாவை புறந்தள்ளுது ட்ரம்ப்புடைய கவர்மெண்ட் அப்படின்னு அமெரிக்காவுடைய முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் விமர்சனம் பண்ணியிருக்காரு ட்ரம்ப் கவர்மெண்ட்டை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.